கான்பிடண்டா முதல் ரெய்ட்லயே பாயிண்ட் எடுத்திருக்காரு.
ஈரான் பிளேயர்ஸோட வேகம் நம்ம சொல்லி ஆகணும். நேற்றுக்கு ஜஃபர் தனேஷை பார்த்தோம், இன்னைக்கு அலி ரிசா மிர்சாயினை பார்க்கிறோம். இந்த ஒரு பிரைமரி ரேட் இன்ஃபேக்ட் இங்க டிஃபென்ஸ்ல what a tackle! Shriram Finance முதல் டேக்கிள் இந்த போட்டியில. கொஞ்சம் கொஞ்சமா ஒரு ஒரு சிக்கல், ஒரு ஒரு பிரஷர் பாக்கெட் அங்க உருவாகுதோன்ற ஒரு சந்தேகம் எனக்கு. அப்புறம் நான் பெங்களூரு Bulls ரெண்டு பேர் தான், ரெண்டு சிறந்த வீரர்கள் இருக்காங்க. அதுல கணேஷ் முக்கியமான வீரர், ஏற்கனவே டேக்கிள் பண்ணியிருக்காரு, மறுபடியும் டேக்கிள் பண்ணியிருக்காரு. இரண்டாவது முறை நிதின் தன்கர் என்கிற ஹீரோவை டேக்கிள் பண்ணி இவர் ஒரு ஹீரோவா மாறுற காட்சி. Super tackle Bengaluru Bulls. இங்க மறுபடியும் அந்த சூப்பர் டேக்கிள் அலி சமாதி தள்ளி விட்டு கடாசி இருக்காருங்க வெள்ள தீபக்கு. லெப்ட்ல இருக்கிற தீபக்கு ரைட்டுக்கு எவ்வளவு ஸ்பீடா ஓடி வந்தாருன்னு மட்டும் ரீப்ளேல பாருங்க.
இப்போ அல்ட்ராடெக் டூ ஆர் டை ரெய்ட்கான ஒரு நேரம். அண்ட் அலி ரேசா என்னதான் செய்ய போறாரு? இங்க அலசி எப்படியாவது அந்த டிஃபென்ஸை ஸ்பிளிட் பண்ணி பாயிண்ட் எடுக்க ட்ரை பண்ணுவார். தப்பிச்சிருக்காருங்க. என்னமா தப்பிச்சிருக்காரு. கொஞ்சம் அந்த டேக்கிள் அட்டெம்ப்டே வந்து கொஞ்சம் ஒரு போரான அட்டெம்ப்ட்னு சொல்ல, ஏன்னா அது எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாரு அலி ரேசா.
கடைசி அஞ்சு ரேடுகள் எடுத்தோம்னா அதுல மூணு புள்ளி வந்திருக்கு. ஒரு முறை டாக்கிள் செய்யப்பட்டிருக்காரு. ஒரு எம்டி ரைடும் இருக்கு. மல்டிபிள் பாயிண்ட்ஸ் வரணும். ஆஹா, கொஞ்சம் லேட்டா வந்தாலும் அந்த சப்போர்ட் சரியான நேரத்துக்கு வந்திருக்குங்க. ஜிதேந்திரா கலக்கி இருக்காப்ல. மிஸ் ஆயிருச்சது. நிதின் தன்கர், ஓஹோ, எதிர்பார்க்கல. அடே கப்பா. ஆனா அதுல ஒரு சூதானமான விஷயம் என்னன்னா வேற யாரும் வரல. அலிரஜா ரெய்டர்ஸுக்கு இந்த கிக்குங்கிற இந்த ஸ்கில் எவ்வளவு அவசியம் அப்படின்னு காமிச்சுக்கிட்டு இருக்கார். கார்னர்ல நீங்க போயிட்டு உங்க போனஸ் மட்டும் நீங்க கிக் பண்ணுவீங்கன்னா, ஆஹா, இது என்னது, போற போக்குல ப்ளூடூத் கனெக்ட் ஆயிருக்கு அந்த பக்கம்.
அப்படிதான் இருக்குங்க.
இன்னொரு ரைட் அங்க ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் வருவாங்க. இருக்கிற டிஃபரன்ஸ் அஞ்சுன்றதுனால கொஞ்சம் தைரியமா இருக்கலாம் பெங்களூரு Bulls. ஓஹோ, அதாவது கிளாக் முடிய போகுதா என்னன்னு பார்த்துட்டு இருக்கிறதுக்குள்ள இவர் முட்டி மோதி ஒரு பாயிண்டோட வந்திருக்காரு. டிசப்பாயின்மெண்ட் ஜெய்ப்பூர் முகங்கள்ல நம்ம பாக்குறது டிசப்பாயின்மெண்ட் இன்னைக்கு.
நல்ல பிளானுங்க, அது எதிர்பார்க்கல. தீபான்ஷு இன்னைக்கு அங்க நின்னுட்டு இருந்தது, அங்க வரமாட்டாருன்னு தான் கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த பக்கமே டாக்கிள் முடிஞ்சிரும்னு.
அண்ட் பெங்களூரு Bulls இப்போதைக்கு தொடர்ச்சியா மூன்றாவது வெற்றியை பதிவு செய்யறாங்க.